வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சிருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னையோட முடியலை. இதன் பிறகு 2 நாள் கழித்து இன்னொரு மழை வரப்போகுது அப்படிங்கிறத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது வலுவடைய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதிக மழை இந்த முறை, சென்ற முறை கொஞ்சம் மழை கம்மியாக இருந்துச்சு, இந்த முறை சென்ற வருடத்தை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு கணிப்புகள்லாம் சொல்லப்படுது. அப்படி ஒரு சூழல் வந்தால் அதை நாம் எல்லோரும் சேர்ந்து எப்படி எதிர்கொள்ளணும், மக்களை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணுறது தான் இந்த கூட்டம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது தான், எப்பொழுதுமே மக்களிடம் செல், மக்களிடம் பழகு, மக்களோடு பேசு, மக்களுக்கு சேவை செய், மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய் அப்படின்னு சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய வழியில் நாம் பயணிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம பணிகளை செய்கிறோமோ இல்லையோ, நான் இன்றைக்கி பல இடங்களுக்கு போகும்போது தண்ணி சில இடங்களில் தேங்கி நிற்கிது தொடர் மழையால். ஒரு மணி நேரம் வெயில் அடித்தா மழை விட்டுச்சுன்னா அங்கங்கே வடிஞ்சிருது. சில இடங்கள் நிற்கும் போது அவங்க வந்து என்னை கூப்பிட்றாங்க, வந்து வந்து பாருங்கள், வந்து பாருங்கள் அப்படின்னு. அப்போ ஒன்றும் கோவத்தோடலாம் அவங்க கூப்பிடல, சிரிச்ச முகத்தை தான் கூப்பிட்றாங்க, வந்து பாருங்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாயிடும் அப்படின்ற. நம்ம அரசு, நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு இந்த பிரச்சனை போச்சுன்னா நிச்சயம் முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார், இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய வட்ட செயலாளர், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி கவுன்சிலர் இந்த பணிகளில் ஈடுபடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் மக்கள் வந்து நம்மளை அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த மழையில் மக்களோடு நாம் நின்னோம் அப்படிங்கிறத நம்ம இந்த மழையில் நம்ம நிரூபித்து காட்ட வேண்டும்.